ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு இருபத்தி நாலு. டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது தொண்ணூற்றி நாலு பதினாலு. ஜஸ்ட் ஒரு நம்பர் மிஸ்ஸு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. முன்னா நேற்று பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஜஸ்ட் மிஸ்ஸு. கண்டிப்பாக டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுப்பேன். நானூற்றி இருபத்தி ஒன்று இருபது ரிசல்ட் நானூற்றி இருபத்தி நாலு. ஆல் போர்டு நாலு, ஏ போர்டு நாலு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. சி போர்டு மட்டும் நாலு கொடுத்துருந்தா மரண மாஸ் வெற்றி இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. நானூற்றி இருபது இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு பதினாலு. இங்கே ரெண்டு கொடுத்துருந்தா கண்டிப்பாக டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஒரு ஃபுல் வின்னிங். வின்னிங் பக்கத்தில் தான் இருக்குது, கவலைப்படாதீங்க. டைமண்ட்ஸ் மெம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் வாங்கி கொடுப்பேன். Mr.Thozha our channel ஆறு அஞ்சு இருபத்தி நாலு வின்வின்ரா எழுநூற்றி அறுபத்தி எட்டு திங்கட்கிழமை. ஏ போர்டு ஒன்று ரெண்டு ஏழு, பி போர்டு ஒன்று ஜீரோ ஆறு, சி போர்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு நாலு. ஏபி பிசி ஏசி பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு பத்து இருபது நாற்பது. All board single board two digit winning இருக்குது, கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள்.
ஏபிசி இரநூத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு. டைமண்ட்ஸ் மெம்பர் ஃபைவ் லேக்ஸ் கண்டிப்பாக வின் பண்ணுறோம். கம்யூனிட்டி போஸ்ட்டு பாருங்கள்.